ரெண்டு பக்கம்தான் நீங்களும் நானும்.
Oh, law and order.
Bible, Quran, Bhagavad Gita மாதிரி சட்ட புத்தகத்தையும் வேதமா நினைச்சு படிச்சவனா குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு குற்றவாளியும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க கூடாது. That's cosmic law.
Correct. ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. அந்த கொள்கையினால தப்பிச்சவங்க தான் இன்னைக்கு நாட்டுல லட்சக்கணக்குல சுத்திட்டு இருக்காங்க. அவங்களை எல்லாம் களை எடுக்க யூனிஃபார்ம் போட்ட போலீஸ்காரங்க பத்தாது. We need some more.
நான் ஆண்டவன் இல்ல, ஆயுதம், ஜஸ்ட் வெப்பன்.
ஆண்டவன் போட்ட புள்ளியை மாற்ற அருகதை எனக்கு கிடையாது. ஆசைகள் நெஞ்சில் ஆயிரம் ஊஞ்சல் ஆடிடச் செய்தால் துயரேது. ஆண்டவன் போட்ட புள்ளியை மாற்ற அருகதை எனக்கு கிடையாது. ஆசைகள் நெஞ்சில் ஆண்டவன் போட்ட புள்ளியை மாற்ற அருகதை எனக்கு கிடையாது.
ஒரு நாணயத்தோட ரெண்டு.